நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இந்த காணொலி பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் திட்டமிட்டு ஈட்டடிப்பு செய்து வன்மத்தை கக்கும் திராவிட ஆரிய கைகூலிகள். இதற்கு சீமானின் தம்பி தங்கைகள் நாம என்ன செய்ய போகிறோம், இதை எப்படி நாம முறியடிக்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி எனது ஒரு கருத்து தான் இந்த காணொலியில கொஞ்சம் தெளிவா இதை பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதான் நண்பர்களே, இன்னும் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சரியா பாத்தீங்கன்னா ஒன்பது மாதங்கள் தான் இருக்கு. இந்த சூழ்நிலையில இப்ப அனைத்து கட்சிகளும் வந்து அதற்கான பணிகளை வந்து தொடங்கிட்டாங்க. ஒரு பக்கம் திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி அவங்க தொடங்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சுற்றுப்பயணத்தை வந்து தொடங்கிட்டாங்க. அடுத்து விஜய் அவர்களும் பத்தாயிரம் கிராமங்கள்ல நேரடியா மக்களை போய் சந்திக்க போறேன், சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படிங்கிற மாதிரி விஜயும் வந்து ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காரு. ஆக மொத்தத்துல இந்த திராவிட ஆரிய கைகூலிகள், இந்த மாஃபியாக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்ப தமிழ்நாட்டுல வந்து அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மும்முனை போட்டி தான் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை இங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க, மக்கள் மனசுல விதைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கக்கூடிய நமது சீமானின் தம்பி தங்கைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம், ஒரு கோபம் அப்படிங்கிறது இயல்பாவே வந்திருக்கு. என்னடா அப்ப நாம் தமிழர் கட்சி எங்க, சீமான் எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இந்த இடத்துல எழுப்பதான் செய்யறாங்க. இப்ப இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இயல்பாவே தெரியும், இங்கு மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய ஒரு கட்சி, ஒரு அரசியல்வாதி அப்படின்னா அது நாம் தமிழ் கட்சியும் சீமானும் தான். அப்ப இங்க இருக்கிற இந்த ஆரிய திராவிட கைக்கூலிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, திட்டமிட்டு அவங்க கிட்ட இருந்து ஏதோ ஒரு ஆதாயத்தை பணத்தை வாங்கிக்கிட்டு நாம் தமிழ் கட்சியை வந்து இருட்டடிப்பு பண்ற வேலையும் மறைக்கிற வேலையும் வந்து செய்யறாங்க. நாம் தமிழ் கட்சி போட்டி இடுது அப்படிங்கிறதையே வந்து காட்ட மறுக்கிறாங்க, சொல்ல மறுக்கிறாங்க. இதுல குறிப்பா இப்ப நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், சில நாட்களுக்கு முன்பு இந்த சவுக்கு சங்கர் அவர் வந்து ஒரு காணொலியை வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதுல வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த காணொலி நான் அப்ப பார்த்தேன், அதுல வந்து மும்முனை போட்டி தான், தமிழகத்துல வந்து மும்முனை போட்டி தான், அந்த மூன்று அணிகளுக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. முதல்ல அந்த அவர் சொன்ன அந்த சில ஒரு நிமிட காணொலியை நீங்க பாருங்க. அதன் பிறகு நம்ம சில விடயங்களை வந்து நம்ம தெளிவா பேசுவோம்.
இன்ட்ரெஸ்டிங் எலெக்ஷன் அண்ட் இந்த மூன்று அணிகளுக்கும் முதலில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். The best always wins.
வாழ்த்துக்கள், மூன்று அணிகளுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஓகேவா? ஆமா, இந்த தமிழ்நாடு போன்ற ஒரு அறிவார்ந்த மாநிலத்தில் உள்ள மக்களுடைய நம்பிக்கையை பெறுவது என்பது அத்தனை எளிது கிடையாது.
அந்த வார்த்தை கேளுங்களேன், ரொம்ப அறிவார்ந்தான மக்கள்,
ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய அறிவார்ந்த வாக்காளர்கள் நம் மாநிலத்தின் வாக்காளர்கள்.
ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கோட்டுக்கும் பிரியாணிக்கும் காசு வாங்கி ஓட்டு போடுற மக்கள் அறிவார்ந்த மக்களாம். பாருங்க,
ஸோ அந்த வாக்காளர்களோட மதிப்பையும் நம்பிக்கையும் பெறுவதற்கு உங்க மூன்று அணிகளுக்கும் ஆல் the best என்று சொல்லிக்கொள்ளத்தான் விரும்ப வேண்டும்.
வாழ்த்துக்கள், மூன்று அணிகளுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு.
ஏன்னா சைமல்டேனியஸா எல்லாரும் ஆரம்பிக்கிறாங்க. I wish them all the best.
என்ன நண்பர்களே, சவுக்கு சங்கர் அவருடைய பேச்சை கேட்டீங்களா? ஆக தமிழ்நாட்டில் வந்து மும்முனை போட்டி தான், அந்த மூன்று அணிகளுக்கும் தனது மிக ஒரு அற்புதமான வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதே சமயத்துல மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப அறிவுபூர்வமான அறிவார்ந்த மக்களாம், வந்து ரொம்ப அறிவுபூர்வமா வாக்கு செலுத்தக்கூடிய மக்களாம். எந்த அளவுக்கு இதுல இருந்தே நம்ம இவரு சவுக்கு சங்கர் வந்து எவ்வளவு யோக்கியமானவன், யோக்கியமான நபர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இந்த சவுக்கு சங்கரை பற்றி நமது நாம் தமிழ்ச்சி தம்பிகள், குறிப்பா நம்ம சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள்லாம் வந்து பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. இன்னும் நிறைய நமது நாம் தமிழ்ச்சி ஆதரவாளர்கள் வந்து சவுக்கு சங்கரை வந்து வச்சு செஞ்சிருக்காங்க. அவருக்கு வந்து பயங்கரமா எதிர்வினையாட்டிருக்காங்க. இதன் காரணமா நான் இந்த காணொலியை இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு பார்த்தேன். அதுல நாம் தமிழ் கட்சியை பற்றி நாம் தமிழ் கட்சியில வந்து கணக்கில் எடுத்துக்க முடியாது, அதெல்லாம் ஒரு முனையே கிடையாது, இவர் வந்து களத்திலேயே கிடையாது, இவர் வந்து ஒரு பேருக்காக தான் அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அதுல வந்து பேசியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு பயிற்சி பட்டறை பயிற்சி அவசரம் தான் வந்து அரசியல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அதுல பேசியிருந்திருப்பாரு. இனிமே இதை முடிச்சுட்டு தேர்தல் முடிச்சதுக்கு அப்புறம் பணியேற போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாங்க. ஆனா இப்ப இன்னைக்கு அந்த காணொலியை பாக்குறேன், இதுல அந்த பகுதி வந்து இடம்பெறவில்லை. திட்டமிட்டு அதை வந்து எடிட் பண்ணி அந்த பகுதியை மட்டும் தூக்கியிருக்காங்க. அதாவது எதிர்வினைகள் வந்து அதிகமா வந்ததுக்கு அப்புறம் திட்டமிட்டு நாம் தமிழ் கட்சியை பற்றியும் சீமானை பற்றியும் பேசினா அந்த பகுதியை வந்து அதுல வந்து எடிட் பண்ணி தூக்கியிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு பயம் அப்படிங்கறத வந்து பாருங்க இந்த எதிர்வினைக்கு அப்புறம். அப்ப இந்த இடத்துல தேவையில்லாம நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் பற்றி கருத்து தெரிவித்து இந்த அளவுக்கு நம்ம செருப்படி வாங்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் திட்டமிட்டு அதை வந்து பகுதி நீக்கிட்டாங்க. அப்ப இதற்கு முன்னால இந்த சன் டிவில வேலை செய்கிற குணசேகரன் திராவிட கைகூலி அவங்களும் இதே மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல மும்முனை போட்டி தான் அப்படிங்கிற மாதிரி முதல்ல அவங்க தான் வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் அந்த சவுக்கு சங்கரம் அந்த வேலையை வந்து பார்க்க தொடங்கினாரு. சரி, இவங்க குணசேகரன் வந்து பேசுறாருன்னா அவர் திராவிட கைகூலி, அதனால அதை சன் டிவி வந்து திமுகவுக்கு ஆதரவான ஒரு ஊடகம், அதனால அவங்க நிலைப்பாடு வந்து அந்த மாதிரி தான். அதில் வந்து நம்ம கேள்வி கேட்கறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. ஆனா சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு இன்னைக்கே பேசினாப்புல அப்படி என்னமோ சீமானுக்கு ஆதரவாக நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாக அப்படியே நடுநிலைமையோட பேசுற மாதிரிலாம் இன்னைக்கு இன்னைக்கே பேசின இந்த நபர் இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து விலை போயிட்டாரு அப்படிங்கும் போதுதான் இங்க வந்து நம்ம தம்பி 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 தங்கைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சரி, அடுத்து இன்னொரு நபர் நம்ம ரங்கராஜ் பாண்டே, அவரும் பாத்தீங்கன்னா நாம் தமிழ்ச்சியை பற்றியும் சீமானை பற்றியும் அந்த ஒரு உண்மைத்தன்மையை வந்து எடுத்து பேசுவார். சரி, அவராவது வந்து ஒரு உண்மைத்தன்மையோட ஒரு நடுநிலையோட பேசுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரும் இதே மாதிரியா தான் தனது வேலையை வந்து தனது இருட்டிருப்பு வேலையை வந்து பண்ணியிருந்திருக்காரு. அவரு ஒரு காணொலி போட்டிருக்காரு, அதுலயும் வந்து அவர் மும்முனை போட்டி தான் அப்படிங்கிற மாதிரி அவரும் காணொலி பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப என்னதான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, நம்ம கூடயே ஓடி வருவான், நல்ல மாதிரியே இருப்பான், திடீர்னு குறவலையை பிடிச்சி கழிப்பான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதை நம்ம என் கண்ணு முன்னாடி இப்ப நான் பாக்குறேன். ஆஹ் குணசேகரன் நம்ம விட்டுருவோம், அவர் திராவிட கைகூலி. ஆனா அந்த சவுக்கு சங்கரும் இந்த ரங்கராஜ் பாண்டேவும் நாம் தமிழ் கட்சி பற்றியும் சீமானை பற்றியும் அவ்வளவு நடு நடுநிலையோட அவ்வளவு ஒரு உண்மை தன்மையோட பேசியிருந்திருப்பாங்க. நாம தம்பி தங்கைகளும் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமா வந்து அவங்களை வந்து நம்பியிருந்திருப்போம். நாமளும் அவங்களுடைய பேச்சுக்களை எடுத்து நம்ம ஸ்டேட்டஸ்லோட வச்சிருந்திருப்போம். நானும் நிறைய தடவை அந்த மாதிரி வச்சிருந்திருக்கேன். ஆனா அவங்களுடைய உண்மை முகத்தை இப்ப பார்க்கும்போதுதான் அப்ப எந்த அளவுக்கு கேவலமானவங்களா இருக்காங்க அப்படிங்கிறது இப்ப நமக்கே வந்து தெரியுது. சரி, ஒரு பக்கம் இது இருக்கட்டும். அவங்களுக்கு நம்ம பதிலடி நிறைய நமது கட்சி உறவுகள், நமது கட்சியை சார்ந்த யூடியூபர்ஸ் எல்லாமே நிறைய பதிலடி தர தரமான பதிலடி கொடுத்துருங்க. அதுல சாட்டை துரைமுருகன், நம்ம இடும்பவனம் கார்த்திகெல்லாம் ஒரு படி மேல போய் அவனை இவனே உரிமையில பேசி அதை பேசுற தப்பே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமான ஒரு பதிலடியை கொடுத்துருக்காங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இது வந்து இவங்களுடைய உண்மை முகம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்ப நாம என்ன செய்ய போறோம், சீமானின் தம்பி தங்கைகள் நாம என்ன செய்ய போறோம் அப்படிங்கறதா இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்படி நாம் தமிழர்ச்சிக்கு எதிராகவும் சீமானுக்கு எதிராகவும் இந்த திராவிட ஆரிய கைகூலிகள் பின்னுகின்ற இந்த சதி சூழ்ச்சி இந்த வன்மம் இது எல்லாத்தையும் நான் பார்க்கும்போது, நான் ஒரு தனி மனிதனா சீமானி தம்பியாக இதை நான் பார்க்கும்போது எனக்கே மிகப்பெரிய ஒரு ஆதங்கம், மிகப்பெரிய ஒரு கோபம் அப்படிங்கிறது என் மனசுல வந்து எரிஞ்சிட்டு தான் இருக்கு. இதுக்கு நம்ம எப்படி என்ன என்ன இதுக்கு நாம என்ன செய்ய போறோம், எப்படி எதிர்வினையாற்ற போறோம், நாம் தமிழ் கட்சியை எப்படி நம்ம அடுத்த நிலைக்கு கொண்டு போக போறோம் அப்படிங்கிறது தான் இப்ப நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. சரி, இதுக்கு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, எனது அடுத்த வேலை இப்ப பாத்தீங்கன்னா கடந்த சில நாட்களாகவே ஒரு மாதத்துக்கு மேலாகவே எனது விவசாய வேலை அப்படிங்கிறதுனால அதிகமா என்னால வந்து காணொலியும் பதிவிட முடியல, கட்சி பணி இது என்னால வந்து செய்ய முடியல. ஆனா இதற்கு மேல இனி அடுத்த நான்கு மாதங்கள் எனக்கு வந்து ஒரு ஓரளவுக்கு ஓய்வு இருக்கு. இந்த நான்கு மாதங்களை வந்து பயன்படுத்தி மிகப்பெரிய ஒரு ஒரு கட்டமைப்பை எனது கிராமத்துல வந்து கட்டமைப்பை வந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். அதில் முதல் கட்டமா முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப நமது கட்சிக்கு வந்து ஒரு நிரந்தர சின்னம், அண்ணன் சீமானின் முகத்தையே அவருடைய உருவத்தையே கொண்டு நமது கட்சிக்கு வந்து ஒரு நிரந்தர சின்னம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அதை பொதுவாக நம்ம விவசாய சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். நான் விவசாய சின்னம் அப்படின்னு சொன்னாலும் ஏர் உழவன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சேர்த்தே வந்து நம்ம வந்து மக்கள் மனசுல வந்து பதிய வைக்கணும். அப்ப நான் வந்து இப்ப ஒரு புகைப்படம் காமிக்கிறேன். இந்த புகைப்படத்தை வந்து அதாவது சின்னத்தை வந்து முதல்ல நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நான் இப்ப அடுத்து செய்ய போகிற வேலை வந்து அதுதான். இந்த சின்னத்தை வந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு இந்த சின்னம் தான் நாம் தமிழ் நிரந்தர சின்னம் இதுதான் அப்படிங்கிறத எனது கிராமத்துல உள்ள எனது கிராமத்துல இருநூறு குடும்பங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆயிரம் வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சமயத்துல ஒரு ஆயிரம் வாக்காளர்கள் நிச்சயம் வந்து வந்துருவாங்க. அப்ப ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு நபர்கிட்டையும் நாம் தமிழ் கட்சியினுடைய சின்னம் வந்து இதுதான், இதுதான் நிரந்தர சின்னம் அப்படிங்கிறத, அதாவது வாக்குப்பெட்டியில சின்னம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்ப நம்ம வந்து காட்டுறது இந்த மாதிரி சின்னம், வாக்குப்பெட்டியில இந்த மாதிரி தான் சின்னம் இருக்கும் அப்படிங்கிறத வந்து முதல்ல எனது கிராமத்துல உள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு போயிட்டு சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க போறேன். இதுதான் என்ன நான் செய்யக்கூடிய முதல் பணி. இந்த பணியை நான் வந்து இதை என்னைக்கு செய்யறேன் அப்படிங்கிறதையும் நிச்சயம் வந்து நான் விரைவில் வந்து பதிவு செய்வேன். கூடிய விரைவில் இன்னும் அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ள இதை வந்து நான் பிரிண்ட் அவுட் எடுத்து அது எப்படி எந்த மாதிரி அதை வடிவமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுப்பாளர்கள் வந்து கலந்துக்கிட்டு அதை விரைவில் வந்து அந்த பணியை வந்து மேற்கொள்ள போறேன். நான் செய்யக்கூடிய இந்த பணியை வந்து நமது கட்சியினுடைய உறவுகள் ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள நமது கட்சி உறவுகள் நீங்களும் வந்து இதை வந்து முன்னெடுத்து முதல்ல சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கணும். முதல்ல அடுத்து கொள்கை கொண்டு போய் சேர்க்கிறது, நம்ம கட்சியினுடைய திட்டங்களை பற்றி பேசுறது, நம்ம கட்சியை பற்றி பேசுறது அடுத்த விஷயம், அடுத்த விடயம். முதல்ல சின்னத்தை வந்து முதல்ல சேர்க்கணும். இதுதான் முதல் பணி. அதனால நான் வந்து இதை செய்ய போறேன். அதே மாதிரி இந்த நமது கட்சியினுடைய உறவுகள் ஒவ்வொருத்தரும் இதை செய்யுங்க. அது தொடர்ந்து நம்ம வந்து படிப்படியா நம்ம என்ன செய்யணும், நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நம்ம என்னென்ன செய்யணும், இந்த திராவிட ஆரிய கைகூலிகள் எப்படி எல்லாம் இருட்டடிப்பு பண்றாங்களோ அவங்களுடைய முகத்தில் நம்ம எப்படி கரியை பூசணும். ஆஹ் சொல்றாங்கல்ல, இந்த சவுக்கு சங்கர் சொல்றாரு, இந்த எட்டு சதவீதம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதவீதமா போகும், இல்லைன்னா கீழே வந்து ஆறு சதவீதம் நாலு சதவீதம் இந்த மாதிரி வரும், ஏன்னா விஜய்க்கு வந்து களத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த பத்தை தாண்டி நமது இலக்கு அப்படிங்கிறது ஒரு பதினைந்து சதவீத இலக்கை வந்து நம்ம வந்து அடையணும் அப்படிங்கிறது தான் என் மனசுல இருக்கிறது. முடிஞ்ச வரைக்கும் இரட்டை இலக்கத்தை தாண்டி எவ்வளவு எந்த அளவுக்கு நம்மளால வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வாங்க வைக்கணும். அதற்காக நம்ம எந்த அளவுக்கு நம்ம செய்யணுமோ அதை வந்து செய்யும். இது எப்படி நம்ம திட்டமிட்டு நம்ம வந்து வியூகங்களை அமைத்து நம்ம செயல்படணும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு நம்ம செய்யணும். அது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதை வந்து நானும் செய்யறேன், அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் இதை செய்யுங்க. நிச்சயம் வந்து இந்த யாரெல்லாம் வந்து இன்னைக்கு நாம் தமிழ் கட்சியும் சீமானை ஈட்டடிப்பு செய்கிறார்களோ அவர்கள் முகத்தில் கரி பூசுகிற அளவுக்கு நம்ம தம்பிகள் சீமானி தம்பி தங்கைகளை வந்து நம்ம செயல்படணும். நிச்சயம் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு அதை நிச்சயம் வெளிக்காட்டும். நாம் அதை செய்து முடிப்போம். சரி நண்பர்களே, இந்த தருணத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.